பறவையெல்லாம் மறந்து போன காலம் போய் சிறகை விரித்த பறவை போல நெகிழி அங்கும் இங்கும் பறக்குதே, நெகிழி அங்கும் இங்கும் பறக்குதே. பாய்ந்து வந்து நின்று போகும் பள்ளம் பார்க்கும் நீரிலே, பாய்ந்து வந்து நின்று போகும் பள்ளம் பார்க்கும் நீரிலே, நீந்தல் இன்றி போனதால், நீந்தல் இன்றி போனதால் நெகிழி அங்கு நீந்துதே. சூழ்ந்து வந்த மேகம் போல் சுழலுகின்ற காலம் போய், சூழ்ந்து வந்த மேகம் போல் சுழலுகின்ற காலம் போய், மாய்ந்து நம்மை தாக்கவே நெகிழும் எங்கும் ஆனதே, மாய்ந்து நம்மை தாக்கவே நெகிழி எங்கும் ஆனதே. மனிதன் தடுக்க மறந்திட்டாள், மனிதன் தடுக்க மறந்திட்டாள், மண்ணில் அது பரவிட்டாள், மண்ணில் அது பரவிட்டால் உலகு நெகிழி ஆகிட்டால் உறவு அணிந்து போகுமே, உலகு நெகிழி ஆகிட்டால் உறவு அணிந்து போகுமே, நோய்கள் நம்மை சூழுமே, நோய்.